பாகிஸ்தான் J-10 விமானம் மூலம் இந்தியாவின் ரஃபேல் ஜெட்களை வீழ்த்தியதாக அமெரிக்க வட்டாரம் உறுதியாக தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சீனாவில் தயாரிக்கப்பட்ட J-10 போர் விமானங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தி இந்தியாவின் ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இரண்டு முக்கிய அமெரிக்க அதிகாரிகள் ராய்டர்ஸுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடும் பதற்றத்தை உருவாக்கிய நிலையில் பெரும் சர்வதேச கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அமெரிக்க தகவலின் பிரகாரம் பாகிஸ்தான் பயன்படுத்திய J-10 விமானங்கள் இந்திய விமானங்களை விமானத்தில் இருந்தே ஏவுகணைகளால் தாக்கி இரண்டு விமானங்களை வீழ்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஒரு ரஃபேல் விமானம் உறுதியாக பாதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பாகிஸ்தானின் F-16 விமானங்கள் பங்கேற்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை இதுவரை எந்த விமானத்தையும் இழந்ததாக ஏற்கவில்லை. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியதாக மட்டுமே இந்தியா கூறியுள்ளது. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் 3 ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்த நிலையில் இந்தியா இதனை மறுத்துள்ளது. இந்த சம்பவம் சீனாவின் J-10 விமானங்களின் செயல்திறனை உலக ரீதியாக கணிக்க காரணமாகியுள்ளது. ரஃபேல் மற்றும் J-10 விமானங்கள் இடையேயான நேரடி மோதல் பாசிச நிலைகளை பாதிக்கக்கூடியதாகவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்தியா தனது விமான இழப்புகளை ஏற்காத நிலையில் சர்வதேச சமூகம் அமைதியை வலியுறுத்தி வருகிறது.